நிகழ்நேயர்களுக்கு வணக்கம்.
இயற்பகை நாயனார் வரலாறு. இயற்பகையார் என்ற சான்றோர் பூம்புகாரில் வாணிபம் செய்யும் மரபில் தோன்றி சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு கொண்டு வாழ்ந்தார். சிவனடியார்கள் கேட்பதை மறுக்காது தன்னிடம் உள்ளதை கொடுத்து வாழும் நாளில் இயற்பகையாரின் தொண்டினை உலகறியச் செய்ய சிவபெருமான் ஒரு காமுகன் போல வேடம் கொண்டு தன் உடலில் நகக்குறி பற்களின் குறியை திருநீரினால் மறைத்து வேதியர் போன்று வடிவம் கொண்டு இயற்பகையாரின் இல்லம் வந்தார். இயற்பகையார் வந்த அடியாரை அன்போடு வணங்கி வரவேற்றார். அவ்வேதியர், உன்னிடம் ஒன்று வேண்டி வந்தேன், அதை நீ தருவதாக இருந்தால் கூறுகிறேன் என மொழிந்தார். அதற்கு இயற்பகையார், என்னிடம் உள்ளது எதுவாகிலும் அது உங்கள் உடைமை என்று கூற, வேதியர் உன் அன்பு மனைவியை வேண்டி வந்தேன் என கூறினார். இயற்பகையார் மகிழ்ந்து பின் தன் மனைவியிடம் கூற, அவர் கலங்கி பின் தெளிந்து இயற்பகையாரை வணங்க இயற்பகையாரும் தன் மனைவியை வணங்கினார். வேதியர் இயற்பகையாரிடம், நான் உன் மனைவியுடன் செல்லும் போது உன் மனைவியின் சுற்றத்தாரிடமிருந்து என்னை காத்து ஊர் எல்லை வரை காவலுக்கு நீ வரவேண்டும் என்று கூறினார். இயற்பகையார் வாள் கேடயம் அணிந்து கொண்டு உடன் புறப்பட்டார். அப்போது மனைவியாரின் உறவினர்கள் ஆயுதத்துடன் தடுக்க முற்பட்டனர். வேதியராக வந்த சுவாமி பயந்தது போல நடிக்க இயற்பகையாரின் மனைவியார் வேதியரிடம், தன் கணவர் இவர்களை வெல்வார், பயம் வேண்டாம் என கூறினார். இயற்பகையார் உறவினர்களை முதலில் எச்சரித்தார். அவர்கள் கேட்க மறுத்ததால் அவர்களை வாள் கொண்டு வெட்டி வீழ்த்தினார். வேதியர் வேடத்தில் வந்த சிவபெருமான் பூம்புகார் எல்லை தாண்டி சென்றவுடன் இனி நீ செல் என்று இயற்பகையாரிடம் கூறினார். இயற்பகையார் தனது மனைவியாரை திரும்பி கூட பார்க்காது தனது இல்லம் நோக்கி செல்லும் போது அவ்வேதியராக வந்த சிவபெருமான், இயற்பகை முனிவா ஓலம், நீ வருவாய் ஓலம், அயர்ப்பில்லாதவனே ஓலம், அன்பனே ஓலம் ஓலம் என மொழிய, அதனை கேட்ட இயற்பகையார் யாரோ அடியார்க்கு துன்பம் தருகிறார்களோ என்று நினைத்து வாள் கொண்டு ஓடி வர வேதியரை காணாது தன் மனைவி மட்டும் தனியே நிற்க வானத்தில் விடை மீது சுவாமியை கண்டார். நிலத்தில் விழுந்து தொழுதார். எல்லையில்லா இன்ப வெள்ளம் எனக்கருள் செய்தாய் போற்றி என வணங்க, சுவாமி, தெய்வ பக்தி நிறைந்த உன் மனைவியுடன் சிவலோகம் வருவாயாக என மொழிந்தார். வானவர்கள் பூ மழை பொழிந்தனர். இயற்பகையாரும் அவரது மனைவியாரும் சிவலோகம் செல்ல வெட்டுண்ட சுற்றத்தார்கள் அனைவரும் வானுலகம் சென்று இன்பம் பெற்றனர். பூம்புகார் இவ்வூர் சீர்காழி அருகில் உள்ளது. பல்லவனீச்சரம் என்பது திருக்கோயிலின் பெயர். இவ்வூர் பதிகத்தில் திருஞான சம்பந்தர் பாடலில் ராவணன், பிரம்மன், திருமால், சமணர் பற்றிய பாடல்கள் இடம் பெறாததை காண்க. கருத்து: இவ்வுலகிலுள்ள உயிர்கள் எவையும் தனது துணையை பிறர்க்கு தராது வாழும். இவ்வியற்கைக்கு எதிராக இவரின் செயல் இருந்ததால் இயற்பகை நாயனார் என்று அழைக்கப்பட்டார். எவராலும் செய்ய முடியாத செயலை செய்த இவரின் செயலை உலக இயல்போடு வாழும் நம்மால் அறிய முடியாது. இயற்பகை நாயனார் திருவடிகள் போற்றி.